எடை குறையவே மாட்டேன்ப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா எனக்கு. கண்டதையும் தின்னுபிட்டு எடை குறையணும்னு பல ஆயிரம் பேர் அலைஞ்சிட்டு இருக்கான். உடல் பருமன் என்பது உண்டு கொழுத்தவர்கள் என்று ஒரு வகை இருக்கிறது. அந்த உடல் பருமனை நான் இப்போது சொல்லக்கூடிய வீட்டு வைத்திய முறைகளில் குறைத்துக் கொள்ளலாம். மற்ற உடல் பருமன் இருக்கிறது, மாதவிடாய் சரியாக வராமல் தைராய்டு பிரச்சனை, உடற்பயிற்சி செய்துவிட்டு இடையில் விட்டுவிட்டு அப்படி உடல் பருமன் ஆவது, இப்படி நிறைய முறைகள் இருக்கிறது. இந்த முறைகளுக்கான உடல் பருமன் இருக்கிறது அல்லவா, அதற்கெல்லாம் இப்போது சொல்லக்கூடிய இந்த வீட்டு வைத்தியம் கவைக்கு உதவாது. உண்டு கொழுத்தவர்களுக்கான உடல் பருமனுக்கான வீட்டு வைத்தியம். தேன் இருக்கிறது அல்லவா, தேன். இந்த தேனை ஒரு தேக்கரண்டி அளவு அல்லது 2 தேக்கரண்டி அளவு, அதற்கு மேலே போகக்கூடாது. ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன். அதே அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு, எலுமிச்சம்பழ சாறில் கலந்து காலை மாலை இருவேளை உணவுக்கு முன்னால் வெந்நீரில் போட்டு குடித்து வர வேண்டும். அப்படி குடித்து வந்தால் உடல் பருமன் குறையும். இன்னொரு முறை இதே தேனை அதே தேக்கரண்டி அளவிற்கு, 2 தேக்கரண்டி தான் மிகை, அதுக்கு மேலே போகக்கூடாது, 2 தேக்கரண்டி அளவுக்கு இஞ்சி சாறில் போட்டு குடித்து வந்தால், காலை மாலை இருவேளை வெந்நீரில் கலந்து குடித்து வந்தால் உடல் பருமன் குறையும். இன்னொரு அற்புதமான முறை இருக்கிறது, ஆனால் தவறாகவே எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தெளிவான முறையை சொல்கிறேன், கேளுங்கள். கொள்ளு இருக்கிறதல்லவா, இந்த கொள்ளை ஒரு கைப்பிடி அளவு, உங்கள் கைப்பிடி அளவு, உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் கையினுடைய அளவு இருக்கும். அந்த கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொண்டு அதை 2 டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வையுங்கள். கொதிக்க வைத்து அது 1 டம்ளர் தண்ணீராக வற்றியவுடன் அதை இறக்கி வைத்து ஆறியவுடன் வடிகட்டி கொள்ளுங்கள். வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும், கொள்ளு ரசம் என்று சொல்வார்கள், அந்த கொள்ளு தண்ணீரை மட்டும், கொதிக்க வைத்த தண்ணீரை மட்டும் 4 சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு குடித்து வர வேண்டும். கொள்ளை சாப்பிடக்கூடாது. பல பேர் என்ன செய்கிறார்கள், உடல் எடை குறைப்பதற்கு கொள்ளு ரசம் வைத்து சாப்பிட்டு விட்டு மீந்து போன கொள்ளை மிளகுத்தூளை போட்டு சாப்பிட்றாங்க. ஒரு பக்கம் உடல் எடை குறைப்பதற்கு கொள்ளு ரசம், ஒரு பக்கம் உடல் எடை கூட்டுவதற்கு கொள்ளு, இப்படி போய் கொண்டிருக்கிறார்கள். தெளிவாக சொல்லுகிறேன், ஒரு கைப்பிடி அளவு கொள்ளை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதை 2 டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வையுங்கள். 1 டம்ளராக வற்றியவுடன் அந்த வடிகட்டிய அந்த கொள்ளு தண்ணீரில் ஆறியவுடன் 4 சிட்டிகை மஞ்சள் தூள் கண்டிப்பாக போட வேண்டும். மஞ்சள் தூள் போடாமல் கொள்ளு ரசத்தை குடித்தால் வயிற்றில் புண் ஏற்படும். கொள்ளு என்பது அதிக சூடான ஒரு உணவுப் பொருள்.
குதிரைக்கு உணவு, மனிதனுக்கு மருந்து. இந்த கொள்ளு ரசத்தை குடித்தால் உடல் எடை குறையும். இன்னொரு விஷயம், இந்த கொள்ளு ரசத்தை யாரெல்லாம் குடிக்கக்கூடாது என்று சொன்னால், அதிக உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் பருமன் இருக்கும், ஆனால் மூல நோய் இருக்கும். இந்த மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடல் எடையை குறைப்பதற்காக கொள்ளு ரசத்தை குடித்தால் உடல் எடை குறையாது, மூலம் அதிகமாகும். நீங்கள் பூண்டு இருக்கிறது அல்லவா, சிறு பூண்டு, பூண்டுனா பெருசு பெருசாக வந்துருச்சு இப்பெல்லாம், இம்போர்ட்டட் பூண்டெல்லாம் அதெல்லாம் இல்லை. இந்த பூண்டை தோல் உரித்து விட்டு பச்சை பூண்டு அதே அளவு பனை வெல்லம், அதிகபட்சம் 10 பூண்டு தான், குறைந்தபட்சம் 4 பூண்டு பல், பூண்டு பல் என்று சொல்வார்கள். இந்த பூண்டு பல்லை 10 பூண்டு பல்லை உரித்து கொண்டு அதே அளவிற்கு பனை வெல்லம் வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலில் தோள்களுக்கு கீழே படிந்திருக்கின்ற அத்துணை கொழுப்புகளும் வெளியேறிவிடும். இரத்தத்தில் கொழுப்பே சேராது. உடல் பருமன் குறைவதற்கு இது ஒரு சிறந்த முறையாகும். இந்த 4 பல் அல்லது 10 பல் என்கின்ற அளவை தினந்தோறும் எடுத்துக்கொண்டாலே இதய பாதிப்புகள் வரவே வராது, ஒருவருக்கும் உடல் பருமன் ஏற்படாது. இன்னொரு முறை இருக்கிறது. உடல் பருமனில் நீர் நிறைய சேர்ந்திருக்கும், அதுவும் உடல் பருமனாக தோன்றும். சதை உள்ள அப்படியே வெறும் நீராக இருக்கும், அப்படி தட்டினா கூட விழுந்துருவாங்க, உடல் பருமனாக இருப்பாங்க. இந்த நீரை வெளியேற்றுவதற்கு மிகச்சிறந்த ஒரு உணவு முறை இருக்கிறது. சிறுகீரை இருக்கிறது அல்லவா, இந்த சிறுகீரையை வாரம் 3 முறை சமையல் செய்து சாப்பிட்டாலே சிறுநீர் வழியாக அந்த நீரை முழுமையாக வெளியேற்றி உடலை வற்ற வைத்துவிடும். இன்னொரு முறை சொல்லுகிறேன் கேளுங்கள். புதினா இருக்கிறது. இந்த புதினா யாருமே இப்போ சாப்பிட்றது இல்லை. ஆனால் மிகச்சிறந்த இரத்த சுத்திகரிப்பான் இந்த புதினா துவையலை தினந்தோறும் ஏதோ ஒரு முறையில் காலையில் இட்லிக்காகவோ அல்லது மதியம் சாப்பாட்டிலோ அல்லது இரவில் நீங்கள் உணவிலோ எந்த வகையிலாவது இந்த புதினாயை துவையல் அரைத்தோ அல்லது குடிநீராக காய்ச்சியோ எடுத்துக்கொண்டால் உடல் பருமன் போய்விடும். அகத்தில் இருக்கும் அழுக்குகளை எடுக்கக்கூடிய சீரகம் இருக்கிறது அல்லவா, அதை 2 தேக்கரண்டி எடுத்துக்கொள்ளுங்கள். 2 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆறின பிறகு வடிகட்டி அந்த சீரகத்தை எடுத்து போட்டு வெறும் சீரக கஷாயத்தை காலை மதியம் இரவு 3 வேளை உணவுக்கு முன்னால் குடித்து வாருங்கள். அப்படி குடித்து வந்தால் உங்களுடைய உடல் பருமன் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.